அதே ஒன்னு ஏழுல சொல்றாரு, ஆராதனையை நீங்க என்னவா நினைப்பீங்களா? வாசிங்களா அதை ஒன்னு ஏழுல.
என் பீடத்தின் மேல் அசுத்தமான அப்பத்தை படைக்கிறதுனாலேயே.
ஆ, அசுத்தமானதா பலிபீடத்துல வைப்பீங்க. நாலாவது,
ஆனாலும் இதனால் அசுத்தப்படுகிறோம் என்கிறீர்கள்.
ஆ
கர்த்தருடைய பந்தி என்னவென்று போயிற்று என்று
அப்ப இப்ப நீங்க ஆ வாசிங்க,
நீங்கள் சொல்கிறதினாலேயே.
கர்த்தருடைய பந்தியை நீங்க அசட்டை பண்றீங்க. கர்த்தருடைய பந்திய அசட்டை பண்றீங்க. அந்த காலத்துல ராபோஜன ஆராதனைன்னா மூணு நாள் பாஸ்டிங் இருப்பாங்க, பயபக்தியா இருப்பாங்க. ராபோஜனம் கொடுக்கிறவனுக்கும் பயம் இருக்கும், எடுக்கிறவனுக்கும். இப்ப அப்படி ஏதாவது இருக்கா? கொடுக்கிறவனுக்கும் பயம் இல்லை, எடுக்கிறவனுக்கும் பயம் இல்லை. அதான் சொல்ற, நீ எனக்கு பயப்படலைன்றதுனால என்னுடைய அந்த அப்பத்துக்குரிய அந்த பந்தியை நீ அசட்டை பண்ணுகிறாய். அது ஒன்னு எட்டுல நீங்க வாசித்து பாருங்க. அவர் என்ன சொல்றாரு? பலிபீடத்துல நின்னு ஜனத்துக்கு பிரியமான ஜீவிதங்களை நீ ஜீவிக்கிறத வெளிப்படுத்த பழகிருவ. அவன் பலவீனமானதை பலியிட கொண்டு வந்தா நீ வாங்கி பலியிடுவ. அல்லேலூயா. அப்ப நல்லா யோசித்து பாருங்க, நீங்க தேவனுக்கு பயப்படலைன்ற அடையாளத்தை உங்களுக்குள்ள இருக்கிறதை இங்க அழகா எழுதி வச்சிருக்கிறா. தயவு செய்து சொல்றேன், நீங்க பெரிய ஊழியத்தை செஞ்சு உன்னதமான ஸ்தானத்துக்கு போகணும்னு நினைக்கிறத விட எஜமானுடைய பாதபடியில் இருக்கணும்னு நினைங்களேன். தேவனுக்கு பயப்படுற பயம் எல்லாம் இப்ப எந்த ஊழியக்காரனும் இல்லைங்க. நீங்க எல்லாரையும் குறை சொல்றேன்னு நினைக்காதீங்க. நான் எல்லாரையும் ஊழியக்காரங்களை அங்கீகரிக்கிறது கிடையாது. நான் வேதத்தோடு பழகுனது, தேவனோடு பழகுனதுக்கு அப்புறம் யாரையும் என்னால ஊழியக்காரர்களாம் அங்கீகரிக்கணும்னா வேதத்தின் அடிப்படையிலே அவர்களை சாயலை நான் காணுவேன். அந்த வேதத்தின் சாயல், குமாரனுடைய சாயல் இருந்தால் மாத்திரம்தான் நான் அவர்களை ஊழியக்காரர்களாய் அங்கீகரிப்பேன். இல்லை ரொம்ப ஊழிய தாகம், ஊழிய வாஞ்ச, ஆத்தும பாரம், இதெல்லாம் ஊழியக்காரனுடைய பயலாஸ் கிடையவே கிடையவே கிடையாது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க வந்து எஜமானுக்கு கீழே இருக்கிறீங்கன்றதை காண்பிக்கணும்னா எஜமானுக்கு என்ன செய்யணும்? பயப்படும். நாங்க ஒரு காலத்துல, இப்ப எந்த எஜமானுக்கு யாரும் பயப்படுறது? நான் வந்து பன்னிரெண்டு வயதுல செவன்த் ஸ்டாண்டர்டு முடிக்கிற சமய முடிச்சு உடனே நான் சென்னைக்கு பிழைப்புக்கு போனால் நான் நிறைய கஷ்டம், வேதனை, துன்பம், நெருக்கம் நிறைய அனுபவிச்சிருக்கிறேன். நான் அதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நான் அந்த நாட்களிலே நான் சில எஜமான்களிடத்துல வேலை செய்யும் போது எஜமான்களை நாங்கள் கனத்துக்குரியவர்களாய் அவர்களுக்கு பயப்படுவோம்.
எஜமானுக்கு பயப்படுற பயம் இருக்கு. எங்க முதலாளி அங்க வாராருன்னா லுங்கி அவுத்து விட்டுருவோம். முதலாளி அங்க வாராருன்னா அங்க கடையில் என்ன செய்ய மாட்டோம், வேலை செய்யற நாங்க மூட்டையில உட்கார மாட்டோம். வியாபாரத்துக்கு ஆட்களே இருக்காது. நாங்க தண்டத்துக்கு நாலு பேர் நிக்கினாலும் அண்ணாச்சி வாராரு அப்படின்னா, முதலாளி வாராருன்னா நாங்க மூட்டையில உட்கார்ந்துருக்க நாங்க எழும்பிடுவோம், லுங்கிய அவுத்து விட்டுருவோம். ஏடாவாடமா இருக்கிற எங்களுடைய சாயலெல்லாம் அப்படியே ஒரு நல்ல சாயலுக்கு கொண்டு வந்துருவோம். நாங்க இன்னி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோன்றதை காண்பிக்கிறதுக்கு அந்த கோதுமை மூட்டை சக்கரை மூட்டையெல்லாம் நல்லா மண்ணி சுருட்டி கிளீன் பண்ணி பத்திரமா வச்சிருப்போம். ஏன்னா யார் வாரா? ஒரு உலகத்துல வேலை செஞ்சா மூணு நேரம் சாப்பாடு போட்டு ஐநூறு ரூபா தர்றவனுக்கு நாங்க பயந்தோம். நிமிஷத்துக்கு நிமிஷம் காணிக்க தந்து உங்களை கனம் பண்ணி உங்களுக்கு சோறு கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிற இத்தனை எஜமானுக்கு பயப்படுகிற பயம் எங்கயா போச்சு? காலையில எந்திரிச்சா காணிக்க, செத்தா காணிக்க, படுத்தா காணிக்க, பிள்ளை பெத்தா காணிக்க, பிள்ளை உண்டானா காணிக்க, பெரிய பிள்ளை ஆனா காணிக்க, பிள்ளை பெக்க போறது ஒரு ஒரு காணிக்க, பிள்ளை பெத்த பிள்ளையை கூட்டு வரும்போது ஒரு காணிக்க, நிச்சயம் பண்ணா காணிக்க, பொண்ணு பார்த்தா காணிக்க, மாப்பிள்ளை பார்த்தா காணிக்க, எங்க போனாலும் காணிக்க. எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க? அவ்வளவு பெரிய எஜமானுக்கு பயப்படுற பயம் ஊழியக்காரன்ட்ட இருக்கா இல்லையா? உடுத்துறதுல பயம் இல்லை, திங்கிறதுல பயம் இல்லை, படுக்கிறதுல பயம் இல்லை, பெண்ணோடு வாழ்றதுல பயம் இல்லை, மற்றவங்கிட்ட பேசுறதுல பயம் இல்லை, பிரசங்கம் பண்றதுல பயம் இல்லை, ஒரு திட்டம் போடுறதுல பயம் இல்லை. தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லை. ஏன்னா இவனுக்கு எஜமானே கிடையாத தெருநாய். நீ சர்ச்சை நடத்துறான்னா ஸ்தாபன தலைவரா இருந்தா காலையில் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இத்தனை ஊழியெல்லாம் நடக்குது, இதுல உமக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டேன். காலையில் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், இவ்வளவு ஊழியம் தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்குது, இதுக்கு உமக்கு என்ன சம்பந்தம் சொல்லும்? நீ சொல்ற வார்த்தையை பிரசங்கம் பண்ணி போய் நான் நியாயம் தீர்க்கப்படக்கூடாது. நான் எதையோ ஒன்று சொல்லிட்டு எனக்கு வம்பு இழுத்துக்கிறதுக்கு எனக்கு தேவையே கிடையாது. ரோஜா பூவை பறிக்க போய் நான் முள்ளு குத்தணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. நீ சொல்றதெல்லாம் பிரசங்கம் பண்றேன், கடைசியில் என்ன ஏன்னு குற்றவாளின்னு அவனும் தீர்த்திடக்கூடாது, நீரும் தீர்த்திடக்கூடாது. இஸ்ரவேலரை போய் அடின்னு சொல்லிட்டு பாபிலோனை அனுப்பிட்டு அவனுக்கு ஆப்பு வச்சேன்ற மாதிரி நீ பேசுன்னு சொல்லிட்டு எனக்கு ஆப்பு வச்சிடாதீரும். சரி, உம்மை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் என்னுடைய பேச்சு, என் எஜமானுக்கு பேசுற பேச்சு. ஏன்னா நான் எனக்கு அவரை நினைச்சா பயம். அவர் ஏதாவது ஏடாவிடமா எனக்கு எழுதிட்டார்னா என் தலையெழுத்தே மாறிடும். அவரை நினைச்சாலே எனக்கு பயம். அவர்கிட்ட வாங்கினா பயம், அவர் என்கிட்ட பேசினா பயம், அவர் எனக்கு ஒரு பிரசங்கம் தந்தா பயம், எனக்கு ஒரு ஊழிய பாதையை திறந்தா பயம். சில நேரத்தில் இந்த பயந்து பயந்தே நான் தளர்ந்து போய் சொல்லிடுவேன், எப்பா வீட்டுக்குள்ள வச்சு சோறு போட்டு பரலோகம் கொண்டு போயிடும், ரொம்ப பயமா இருக்கும் உண்மை நினைச்சா.
பயப்படாம பொய் சொல்றான், பயப்படாம காணிக்கை காசை வட்டி கொடுத்து வாங்குறான். எத்தனை தெரு நாய் அதை பண்ணிக்கிட்டு இருக்கு தெரியுமா? தலைவர் என்ற பதவியில உட்காந்துக்கிட்டு காணிக்கை காசுல பிசினஸ் பண்றான். இது தெரு நாயை விட ஓநாய். வேணாயா? உன் எஜமான் கேட்கிறான், நான் எஜமானா இருக்கணும்னு எனக்கு பயப்படு. இல்ல நீ பயப்படாத ஜீவிக்கிறேன்னா உனக்கு எஜமானே கிடையாது, நீ அட்ரஸ் இல்லாதவன். எனக்கு தமிழ்நாட்டில் காலையில் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்கிற ஊழியத்துக்கும் உமக்கு என்ன சம்பந்தம், எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்க. திடீர்னு நான் ஏதோ உங்க மேல இருக்கிற வைராக்கியத்தில் எதையாவது செஞ்சுட்டு எனக்கு கஷ்டத்தை சம்பாதிக்க எனக்கு முடியாது, என்னால் அதெல்லாம் முடியாது, எனக்கு அந்த பலன்லாம் கிடையாது. நீர் எதையாவது ஒன்று செஞ்சு அதை என்னால் சகிக்க முடியாது. எனக்கே ஒரு மனைவி நாலு பிள்ளைங்க தான் இருக்கு. ஆமென். தாவீதை மாதிரி பத்து மனைவி இருபது மனைவி நாற்பது ஐம்பது பிள்ளைங்க பேர பிள்ளைங்க ராஜாங்கம் இருந்துச்சுன்னா ஒன்று போனால் ஒன்று இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறதே ஒன்று நாலு தான் இருக்கு. இதை விட எதையும் என்னால் இழக்க இழக்க என் மனைவியினுடைய ஒரு நாள் சரீர சுகத்தை இழக்க என்னால் முடியாது. அவன் நல்லா இருந்தால் தான் எனக்கு நல்லது. என் பிள்ளைங்க ஒரு நாலு பிள்ளைங்க குடும்பங்கள்ல ஏதாவது தீமை நடந்தா என் மனசு தாங்காது. அவங்க நல்லா இருந்தா தான் நல்லது. அதனால நான் எதையாவது ஒன்றை பேசி வருத்தத்தையும் வேதனையும் உமக்கு கோபத்தை நான் சம்பாதிக்க விரும்பல. நீ சொல்றதை நான் பேசுறேன். ஆனா இப்ப நடக்கிற உலக தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடக்கிற ஊழியத்துக்கும் உமக்கு என்ன சம்பந்தம் எனக்கு நீங்க சொல்லுங்க. தேவனுக்கு பயப்படுங்க. அந்த பயலாஸ் இல்லைன்னா நீங்க செய்யற ஊழியம் கர்த்தருடைய பார்வைக்கு கணக்குக்கு போகவே போகவே. எஜமான் கொடுத்தவங்கிட்ட தான் தாளந்து கணக்கு கேட்கிறார். எஜமான் தான் கணக்கு கேட்க முடியும். எஜமான் இல்லாத ஒரு ரோட்ல போறவன்ட்ட போய் கணக்கு கேட்க முடியாது. ஒரு தெருநாயை பிடிச்சு என் வீட்டுக்குள்ள வான்னு சொல்ல முடியாது. நீங்க நினைக்கிறீங்க, கர்த்தர்ட்ட பேசி பாருங்க, எல்லா ஊழியக்காரனையும் கர்த்தர் அங்கீகரிச்சிருக்கிறாரா? கர்த்தர் சொல்றாரு, அவனுக்கு எனக்கும் சம்பந்தம் இருந்துச்சு, ஆனா இப்ப சம்பந்தம் இல்ல. அவன் பிறக்கும் போது சம்பந்தம் இருந்துச்சு மோனே, ஊழியம் செய்யும் போது சம்ம அழைக்கும் போது சம்பந்தம் இருந்துச்சு, ஊழியத்தை ஆரம்பிக்கும் போது சம்பந்தம் இருந்துச்சு. ஆனா இப்ப அவனுக்கு எனக்கும் சம்பந்தமே இல்ல. சாட்சி சொல்றான், மஞ்ச பையில வந்தேன், இப்ப நான் கோடா கோடியா இரு பரிவாரங்களோடு இருக்கிறேன்னு சொல்லும் போது அவனுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல. தோத்திரம். கர்த்தர் தந்ததெல்லாம் சாட்சியா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? அதுவே உங்களுக்கு நீங்க வைக்கிற பெரிய ஆப்பு தான்.
ஸ்தோத்திரம். ஊழியக்காரனுடைய கட்டாயமாக்கப்பட்ட ஜீவிதத்துல முதல் பங்கு அவன் எஜமானுக்கு பயப்பட வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிற பயம் உங்க முகத்துல எப்பவும் இருக்கணும். நானே உங்களுக்கு பயமும் அச்சமா இருப்பேன் என்பதை நீங்க மனதில் வைங்க. விசுவாசிக்கு பயப்படுறீங்க, ஐயோ ஐயாயிரம் ரூபாய் காணிக்க போட்டான், நம்ம ஏதாவது பேசினா ஐயாயிரம் ரூபாய் காணிக்க போட மாட்டான். விசுவாசிக்கு பயம். ஒரு விசுவாசியை தூக்கி எறிஞ்சு கர்த்தருடைய சத்தியத்தை சொல்லிட்டான், சர்ச்சுக்கு வர மாட்டான், ரெண்டு நாலு சீட்டு காலி ஆயிரும். விசுவாசிக்கு பயம். எஜமானுக்கு பயந்தா விசுவாசிக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. இப்ப விசுவாசிகளுக்கு பயப்படுறீங்களா, தேவனுக்கு பயப்படுறீங்களா? எஜமானுக்கு பயந்தா உங்க உங்களுடைய வே ஆஃப் டாக்கிங் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். உங்களுடைய பேச்சு வித்தியாசம், நட வித்தியாசம், எல்லாம் வித்தியாசமா இருக்கும். இப்ப அப்படி இல்லைங்க. ஆண்டவர் சொல்றார், எனக்கு பயப்படுற பயம் இல்லாம நிறைய பேர் இருக்காங்க மகனே, அவங்களுக்கெல்லாம் நான் எஜமானா இருக்க விரும்பலை, நான் வித்ட்ரா வாங்கிக்கிறேன். நீ பேசினாதான் நான் சிலரை விட்டு வித்ட்ரா ஆக முடியும். நீ அறிவிக்காம என்னால் அவங்கள விட்டு வித்ட்ரா ஆக நீ பேசிரு. நான் கேட்டேன், கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அவங்கள போட்டு எதுக்கு இந்த மாதிரி வருத்தம் எடுக்குன்னு நினைக்கிறீங்க? ஆண்டவர்கிட்ட அப்படிதான் அவர் சொன்னாரு, நீ ஏன் அப்படி நினைக்கிற? நீ பேசு, வாயிலிருந்து வார்த்தை வெளியே வந்தாதான் நானே கொஞ்சம் செயல்பட முடியும். நீ போ, சொல்றதை சொல்லு. நீ சொல்லும் போதே தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய ஊழியக்காரனை விட்டு என்னை நான் விலக்கி கொள்ளுகிற பணி இன்னைக்கு நடக்கும். கர்த்தர் தன்னை விட்டு விலகினது சவுலுக்கு தெரியாது. சிம்சோனை விட்டு கர்த்தர் விலகினது அவனுக்கு தெரியாது. புரட்சிகரமாய் ஊழியத்தை ஆரம்பிச்ச கிதியோனை விட்டு கர்த்தர் விலகினது அவனுக்கு தெரியாது. கிதியோன்லாம் பெரிய ஆளு, ஆனா கர்த்தர் கடைசியில கர்த்தர் அவனை விட்டு என்ன செஞ்சிட்டாரு? விலகிட்டார். சிம்சோனை விட்டு விலகிட்டார், சவுலை விட்டு விலகிட்டார். நிறைய பட்டியல் இழுத்துக்கிட்டே போலாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் கர்த்தர் என்ன விலட்டு விலகிட்டார் என்று என்ன அவங்களுக்கு தெரியல. அதுதான் சொல்றா, நீ பேசு, எனக்கு பயப்படுகிற பயம் இல்லாம ஊழியம் செய்கிற அநேகரை விட்டு என்னை நான் விலக்கி கொள்ளுகிற காலம், நேரம், சமயம் வந்தது.
அவன் கண்டிப்பா கர்த்தருக்கு பயந்து தான் ஆகணும். நீங்க செல்ல குட்டியா இருந்தாலும் பயப்படணும், சுண்ணாம்பு குட்டியா இருந்தாலும் பயப்படணும். நீங்க ஐம்பது வயசு ஆளா இருந்தாலும் பயப்படணும், எண்பது வயசு ஆளா இருந்தாலும், நான் ஜூனியரா இருந்தாலும் நீங்க கர்த்தருக்கு பயப்படணும். சீனியர் மோஸ்ட் யாரா இருந்தாலும் நீங்க கர்த்தருக்கு. நான் பெரிய பிஷப்புங்க, நானூத்தி முப்பத்தஞ்சு சர்ச்சு இருக்கு, எனக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு. உன்னை விட்டு கர்த்தர் வித்ரா பார்க்க போகிற நேரம் இந்த ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி காலை பன்னெண்டாம் மணி வேளையில கர்த்தர் அநேகரை விட்டு தன்னை விலக்கி கொள்ளுகிற முடிவோடு என்னை இங்க அனுப்பி இருக்கிறார். இது தமிழ்நாட்டில் சிவகாசியில மாதா கோயில்பட்டியில ஒரு முக்குல நடக்கிற ஊழியமா இருந்தாலும் இது பரலோகத்திலே முடிவெடுக்கப்பட்டு இன்னைக்கு கர்த்தருக்காக உபயோகப்படுத்துகிற இது பரிசுத்த சமயம். எனக்கு தெரியும், நிறைய பேரை வித்ரா விட்டு வித்ரா ஆகிறது எனக்கு தெரியும். நிறைய ஊழியக்காருடைய முகத்தை பார்க்கும்போது தெரியும், ஊழியத்தை பார்க்கும்போது தெரியும். ஒருவருடைய பேச்சையும் நான் காதுல கேட்கிறவன் அல்ல. அந்த அவங்க பேசுற பேச்சில் அவங்கள ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அவங்கள ரிசர்ச் பண்ண வைக்கிறார். தயவு செய்து சொல்றேன், பெரிய ஊழியம் செய்யணும், நாலு பேர் நம்மளை நாற்பது பேர் மதிக்கணும்னு நினைக்காதீங்க. கர்த்தருக்கு பயந்து போய் பிரசங்கம் பண்ணுங்க. கர்த்தருக்கு பயந்து ஒரு ஜனத்திட்ட பேசுங்க. கர்த்தருக்கு பயந்து பலிபீடத்தில் ஏறுங்க. கர்த்தருக்கு பயந்து எதையும் செய்ய பழகுங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லைன்னா நீங்க ஊழியத்துக்கு அழைக்கப்பட்ட அந்த அமைப்பு உங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம். உங்களுக்கு எஜமான் இல்லைன்னு அர்த்தம். ஏன் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை வேசின்னு சொன்னாரு? ஏன் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை விபச்சாரின்னு சொன்னாரு? ஆதாயத்தை தேடுகிற பொழுதெல்லாம் அவங்க வேசி கள்ளர்கள் தானே சொன்னாரு. தங்களை இவன் பாதுகாப்பான்னு சொல்லி எகிப்துக்கு போறியா, சீரியாவுக்கு போறியா, நீ வேசி கள்ள விபச்சாரம் விக்கிரகத்துல உன் சுகத்தை அனுபவிக்கிற, நீ வேசி கள்ளன்னார். நீ யார்கிட்ட சுகத்தை அனுபவிக்கிறீங்க? எஜமான்ட்ட இருந்துகிட்டு யாரு யாருக்கிட்ட போய் சுகத்தை அனுபவிக்கிறீங்க? விசுவாசிகிட்ட சுகத்தை தேவன் அனுபவிக்கணும். நீங்க அனுபவிச்சா நீங்க தேவனுக்கு பயப்படுற பயம் இல்லை. அதிகார சுகத்தை, அதிகார வல்லமையை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னா நீங்கள் தேவனுக்கு பயப்படுகிற பயம் இல்லாத ஊழியக்காரன். உலகம் எங்கில் இருக்கிற ஊழியர்களுக்கு நான் எச்சரிக்கிற கர்த்தருடைய வார்த்தை அதுதான். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இல்லாத ஊழியம் செய்கிற நீங்க எவ்வளவு சீனியர் மோஸ்ட் எல்டர்ஸா இருந்தாலும் நீங்கள் தெருநாய் தான், நீங்கள் எஜமானாய் எஜமான் இல்லாத புறம்போக்கு தான்.
உங்களை கர்த்தர் உங்களோடு ஐக்கியமாயிருந்த நாட்களை மறந்து உங்களை விட்டு விலகுகிற காலம் சமயம் வந்தது. அதனால கொஞ்சம் தயவு செய்து ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உங்க உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பயம்னு சொல்லுங்க. உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பயம்னு சொல்லி பழகுங்க. அவரை நினைச்சாலே பயந்தாங்க. சப்பா, அவரை போல ஒரு பயம் காட்டுற ஒரு தெய்வத்தை எங்கேயும் நீங்க பார்க்கவே முடியவே முடியாது. அவர் செய்கிற ஒவ்வொரு செயல்களை நினைச்சாலே நமக்கு அவரை குறித்த ஒரு அச்சம் இருக்கிறது. எத்தனை பேர் அந்த அச்சத்தோட ஊழியம் செய்கிறீங்க? சின்ன ஊழியம் செஞ்சாலும் சந்தோஷமா கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்யுங்க. ஒரு பலிபீடத்துல ஏறி ஒரு பந்தி விசாரிக்கிற ஒரு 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 போஜன பந்தி கொடுக்கிற ஊழியம் செய்கிற பொழுதும் கூட கர்த்தருக்கு ரொம்ப பயப்படுங்க. பணம் முக்கியம் வைக்காதீங்க, மதிப்பு மரியாதையை முக்கியம் படுத்தாதீங்க. கர்த்தருக்கு பயந்து ஊழியம் செய்யுங்க. ஆண்டவர் உங்களை விட்டு சாகிற வரைக்கும் விலக மாட்டார். உயிரே உங்களை விட்டு போனாலும் உங்களை அடக்கம் பண்ற வரைக்கும் கர்த்தர் உங்க கூட இருப்பார். மோசேக்கு அப்படித்தானே செஞ்சாரு? அவன் அடக்கம் பண்ற வரைக்கும் கர்த்தர் இருந்தாரா இல்லையா? கர்த்தருக்கு பயப்படுங்க. நீங்க ஒன்றும் இந்தியாவை மாத்தி சாதிச்சு புடுங்கிடலாம் நினைக்காதீங்க. இந்தியாவெல்லாம் ஒன்றும் தலைகீழ மாற்ற முடியாது. முன்பை விட நான் கணக்கு சொல்லுவேன், இந்தியாவில் தமிழ்நாட்டில் அது லாபம் இது லாபம்னு பேசுவாங்க. முன்பை விட விபச்சார எண்ணிக்கை எவ்வளோ பெருகிட்டு தெரியுமா? தமிழ்நாட்டில் உலகத்திலேயே அதிக எய்ட்ஸ் நோய் உள்ளவங்க தமிழ்நாட்டில் தான் உருவாகிட்டு இருக்கிறாங்க. ஆப்பிரிக்காவில் கூட எய்ட்ஸ் நோய் உள்ளவங்களுடைய எண்ணிக்கை குறைவு. தமிழ்நாட்டில் எய்ட்ஸ் நோய் உள்ளவங்களுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகம். ஆனா இங்க தான் இங்க புடுங்குற பசங்க இருக்கிறானுங்க. கர்த்தருக்காக நாங்க நாட்டுறோம்னு சொல்ற பசங்க இங்கதான் இருக்கான். இங்கதான் விபச்சாரம் பெருகுது, இங்கதான் வேசித்தனம் பெருகுது. ஒரு காலத்துல பெண்கள் வேசித்தனமா இருந்தாங்க, இப்போ கம்பெனியை திறந்து இருக்கிறான். ஆண் வேசித்தனம் பண்றதுக்கு கம்பெனி நடக்குது. இன்டர்வியூ வச்சு உங்களை பைலாஸ் போ பைலாஸ்ல கையெழுத்து வாங்கி ஆண் விபச்சார கம்பெனியே நடக்குது. காலையில பத்து மணிக்கு இந்த லேடியை நீ சந்தோஷப்படுத்து, மத்தியானம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இந்த தெருவில் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து, மத்தியானம் மூணு மணியிலிருந்து நாலு மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து, சாயங்காலம் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து, நைட்டு பத்து மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து, காலையில நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த லேடியை சந்தோஷப்படுத்து. இன்ட்ரி வச்சு ஜாப்புக்கு ஆள் எடுத்து விபச்சார ஊழியம் தமிழ்நாட்டில் தான் அதிகமா கால் ஊனி இருக்கு.
இன்னும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டாம். இன்னும் சிலதெல்லாம் சொன்னா மனசு தாங்காது, அழுக வந்துடும். நாங்க கூடி ஜெபிக்கிறோம், எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறோம். பதினஞ்சு சபை முப்பது சபையா மாறிட்டு அப்படி இப்படின்னு ஆட்டி தேட்டி ஜனங்களை கொள்ளையாடுகிற திருட்டு ஓநாய்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை விட்டு விலகுகிற காலம் எனக்கு வந்ததே. கர்த்தருக்காக சாதிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வேசி கள்ளனாய், விபச்சாரனாய், விபச்சாரக்காரனாய், கொள்ளையாடுகிறவனாய் நீங்கள் பேர் பெற வேண்டிய அவசியம் கிடையாது. எலிசாவை கொடுத்து சொல்றாங்க, எலியாவுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாய் இருக்கிற எலிசா அங்கே இருக்கிறான். அவன் நல்ல வார்த்தை உடையவன். தேவ வார்த்தையை, இன்னைக்கு தேவ வார்த்தை எங்க இருக்குன்னு யாரையாவது அடையாளம் காட்ட முடியுதா? தேவையில்லைங்க. சின்ன ஊழியம், சின்ன வருமானம், சந்தோஷப்படுங்க. அல்லேலூயா. முப்பது ரூபா சட்டை போட்டாலும் பிரசங்கம் பண்ண முடியுன்ற எண்ணம் போய் இன்னைக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் சட்டை, நாற்பதினாயிரம் ரூபாய் சட்டை, பத்தாயிரம் ரூபாய் ஜட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏயா உங்க அப்பா என்ன அவ்வளவு பெரிய குபேரனா? நம்ம தம்பி John Jebaraj எல்லாம் போடுற டிஷர்ட் இருபத்தஞ்சாயிரம் ரூபா, முப்பதாயிரம் ரூபா. இதெல்லாம் உங்க அப்பனால சம்பாதிச்சு கொடுத்தான் உனக்கு? நாய்க்கு பிறந்த பயில. ஆண்டவர் தான் சொன்னார், விரியன் பாம்புக்கு பிறந்தவன் சொன்னார். அதை விட நான் நாய்க்கு பிறந்தவன் சொல்றேன், அது பரவாயில்ல. விரியன் பாம்பு குட்டிகளை அப்படின்னா நீங்க யூதர்களை பார்த்து சொல்ற, நீங்களாம் யா உங்க அப்பா யாரு? உங்க அப்பா யாரு? உங்க அம்மைக்கு ஆண் வித்து கொடுத்தது யாரு? பாம்பு, விரியன் பாம்பு. விரியன் பாம்பு தான் உங்க அப்பன். நான் அப்படிலாம் சொல்லல. நாய்க்கு பிறந்த பயில் வேலைன்னா நாய் குணம் கொண்டவனேன்னு சொல்றேன், அவ்வளவுதான். நான் ரொம்ப எஸ்டிமா போல. நம்ம எங்க பிறந்தோம், எங்க வளர்ந்தோம், எங்க வந்திருக்கிறோம், யாருக்கு ஊழியம் செய்கிறோம், நம்ம எஜமான் யாரு, அந்த அறிவு கூட இல்லையேங்க.